ஐயா.
ஆமா, பரவாயில்ல பரவாயில்ல. அது ரெக்கார்ட் பண்ணி ஏற்றிட்டு இருக்கிறோம், அது ஓடிட்டு இருக்குது. பதிவாயிட்டு இருக்கு. சரி, எப்பொருள் யாரோ. இப்போ அந்த சுவாசத்தை பத்தி பேசுவோம். சுவாசத்தை எடுங்க. சுவாசம் சுவாசம்.
ஆ சரிங்க. எத்தனாவது பக்கங்க? எத்தனாவது பேஜ் ஐயா?
நேற்று வீட்டில் படிச்சுமே இல்லையே, காற்று காற்று சுவாசம் பண்றது.
சுவாச மண்டலத்தில் படிக்கிற நேரத்துக்கு.
என்ன வந்து பாடம் சொல்லி கொடுத்தனே இல்லையா? வீட்டில் நான் எங்க பாடம் சொல்லி கொடுத்தேன், எப்படி மூச்சு இழுக்கணும் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தனே இல்லையா?
ஆ அது அதான் அது அது படிச்சுன்னு இருக்கிறேன். அது படிச்சுக்கிறேன்.
அதை எடுங்க, அதை எடுங்க, அந்த பாடத்தை எடுங்க.
ஆ எடுத்துறேன். 207.
ம்.
38வது பாடம், மனிதன் காற்றிலே வாழும் முறை. 207வது பக்கம், 38வது பாடம்.
இந்த படம் போட்டிருக்காங்க பாருங்க, ஒரு யோக தண்டம் கமண்டலம், புரியுதா?
ஆமாங்க. ஆமா ஆமா. அதுதான் அதுதான்.
அதுக்கு அதுக்கு என்ன தெரியுமா மாற்று? அதுக்கு என்ன இப்ப அது யோக தண்டம் கமண்டலம் இப்ப நமக்கு தேவையில்லை. அது எப்படி பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, அது எப்படி பண்ணலாம்?
ம்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், நான் பதிவு பண்ணிட்டேன். இந்த யோக தண்டத்துக்கு பதிலாக நம்ம இப்படி சேர் போட்டு இப்படி உட்காந்து இப்படி கை மேலே வச்சுக்கிறோம் இப்படி, புரியுதா? இப்படி வச்சுக்கலாம்.
ஆ.
இப்படி கயிறு வந்து உயரமா வச்சுக்கலாம். யோக தண்டம்ங்கிறது இந்த இடத்துல கை, இந்த இடத்துல ஏதாவது சப்போர்ட் கொடுக்கும் இந்த இடத்துல.
இங்க வைக்கிறது.
அதுக்கு என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த உயரத்துக்கு ஸ்டூல் வச்சுக்கிறோம். என்னது, ரெண்டு பக்கம் ஸ்டூல் வச்சுக்கிறோம்.
ஸ்டூலு. ஓகே.
இந்த சேர் அந்த ஸ்டூல் மேலே கை வச்சுக்கிறேன், ஸ்டூல் மேலே,
கை வச்சுக்கிறேன்.
அவ்வளவுதான். பேசாம சுவாசம் பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான். அதே வேலையை அது செய்யுது, அதே வேலை தான் அது செய்யுது. சரி, கமண்டலத்துக்கு பதிலாக என்ன பண்ணணும்னா தண்ணி பாட்டில் வச்சுக்கிறோம்.
சரி.
என்னது? <laughs> அவ்வளவுதான்.
தண்ணி பாட்டில்.
இதை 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 அப்ப என்ன ஆகுது, இந்த சுவாசம் பண்ணப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப முக்கியமானது, தொண்டை காஞ்சு போகும். இந்த ஒரு சுற்று பண்றப்ப காஞ்சு போயிடும் தொண்டை.
ஆ.
அப்ப அந்த காஞ்சு போனதை உணர்ந்துட்டு ரெண்டு அந்த 30 ml தண்ணி உள்ள குடிச்சுக்கணும்.
ம்.
இப்ப தொண்டையிலேருந்து ஈரமாயி இறப்பைக்கு போயிடும். அப்ப என்ன சுத்தமாக சுத்தமாக பசி நின்று போயிடும். பசி நிறுத்திடலாம், பசியை நிறுத்திடலாம். பசிங்கிறது ஒரு மாயை. பசிங்கிறது எல்லா பக்கம் சுத்திக்கிட்டே இருக்கும்.
அந்த நரம்பு வந்து அந்த நரம்பு வந்து அந்த நரம்பு என்ன பண்ணும்னா, இவனை ஏமாத்துறதுக்காக, இவனை சாவடிக்கிறதுக்காக வேணும்னா உணவு மேல திருப்பிட்டே இருக்கும். எப்படி சாராயம் குடிக்கிறேன், சாராயம் குடிச்சு சாகிற மாதிரி இவன் இந்த சோத்தை தின்னு சாகறதுக்கு திருப்பி விட்டே இருக்கும்.
ஆமாங்க.
ஏன்னா சாகிறதுல அது என்னன்னா, சாகிறத அதிகப்படுத்துறதுக்கு இயற்கை முயற்சி பண்ணுது.
ஆ.
சாகிறதை அதிகப்படுத்துறதுக்கு இயற்கை முயற்சி பண்ணுது. சாவரம் அதிகமா இருக்கணும், நோவோடு சாகணும் அப்படிங்கிறது அறிவு.
அது இயற்கை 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 விதிகள்.
இயற்கையோட ரகசியம் அதுதான். நம்ம அந்த இயற்கையை புரிஞ்சுட்டு அதை அடக்குறோம்.
ம்.
ஓ, நம்ம இயற்கை ஒரு பக்கம் வாழ சொல்லுது, ஒரு பக்கம் சாவ சொல்லுது.
ம்.
என்னது?
ஒரு பக்கம் வாழு, ஒரு பக்கம் சாவு.
இது இயற்கையில் நடக்கிற ரகசியம். இந்த ரகசியத்தை இவங்க புரிஞ்சுட்டாங்க.
இந்த ரகசியத்தை நம்ம தேர்ந்தெடுக்கிறது வாழ்றதுக்கான ஒரு ரகசியத்தை இப்படி இது எடுக்கிறோம். இந்த பகுதி யோகா முறை.
யோக முறையை தேர்ந்தெடுக்கிற இதை கரெக்ட். இப்பதான் சரியா வர்றீங்க. ம். அப்போ அந்த முறையை தான் நான் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்தது. நான் செஞ்சு பார்த்தேன், நான் பல முறை செஞ்சு பார்த்துருக்கேன்.
ஆ.
அப்ப நமக்கு யோக தண்டும் தேவையில்லை, அந்த வாட்டர் ஜக்கு தண்ணி அந்த கமண்டலும் அந்த காலத்துல அது தேவைப்பட்டது. இன்னைக்கு மாடர்ன் டிசைன், இன்னைக்கு மாடர்னா உட்காந்து அதே சயின்ஸை வாட்டர் பாட்டில் வச்சுக்கிறோம். வாட்டர் பாட்டில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கிறோம். அப்ப என்ன பண்ண, ஒரு சுத்து பண்ணணும். அதாவது என்ன சொல்றாருன்னா, நீருணவு முறையில் தொடர்ந்து சுமார் ஒரு மாத காலமாவது ஆரோக்கியத்துடன் வாழக்கூடியவர்கள் மட்டுமே, அதாவது தண்ணீரை மட்டுமே 30 நாள் இருக்கணும்.
ஆ.
ஆனா ஏற்கனவே பயிற்சி பெற்று நோயற்ற உடலா மாறி இருக்கணும். என்னது?
அதுதான், இதுதாங்க பாயிண்ட். இது ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாரும் நான் செஞ்சிடறேன்னு செய்ய முடியாது. இது பல வருஷம்
செத்தான் நாளை நாள் சங்குதான், நாளை நாள் சங்கு ஊதிடுவானுங்க.
பல வருஷங்கள்ல நோய் உடலை சுத்தமா வச்சுக்கணும்.
ம்.
சுத்தம் இருக்கும்,
சுத்தம் இருக்கு. இப்ப இருக்கிற இந்தியாவில இந்த பயிற்சி பண்றதுக்கு எவனுக்கும் தகுதி கிடையாது, நம்ம மட்டும்தான் தகுதி.
நோய் இல்லாம. ஆமா.
இந்த நீர் மருத்துவத்தை வெங்கடேசன் புத்தகம் படிக்கிறவங்க மட்டும்தான் அது எலிஜிபிள். ஏன்னா இங்கதான் டிகிரி, நாம தான் டிகிரி கொடுக்குறோம்,
ஆமா.
நாம தான் ப்ராஜெக்ட் கொடுக்குறோம். அதனால இப்ப இருக்கிற சோத்து முண்டைகள் எந்த மடங்கள் எங்க நம்ம உங்க ஊர்ல இருந்து கர்நாடகால இருந்து என்னது அது காவிரி உற்பத்தி ஆகுதுல, எங்கது அது என்னது காவிரி உற்பத்தி ஆகுதுல குடகு குடகு.
கொடுக்குங்க. கொடுக்கு.
அங்க வந்து பிரம்மானந்தான்னு ஒருத்தர் வந்து இவர், அவர் பேர் வந்து விநாயக நந்தான்னு ஒருத்தர் கிட்ட வந்தார். எப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்தார். விநாயகா நந்தான்னு பேர். அவர் பேர் என்ன, அவர் நம்ம குரூப்ல கிடையாது.
ஆ.
அவரு எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு, அவர் விநாயகர் குடகுல தான் இருக்காரு. நல்லா அந்த அந்த போட்டோ கூட என்கிட்ட இருக்கு.
ஆ.
கூட 3 பேர் வந்தாங்க.
ஆ.
ஆமா, அவர் பெங்களூர் வழியா வந்து ஒசூர் வழியா வந்து என்னை சந்திச்சாங்க. அவர் அந்த குடகுல இருந்து வந்து பெங்களூர்ல இருந்து வழிந்து என்னை வந்து சந்திச்சாங்க.
ஆ.
அவர் தான் முதல் முதல் கர்நாடகத்துல என்கிட்ட முறையை கிட்ட கத்துக்கிட்டார்.
ஆ.
அவரு விநாயகானந்தாவை நம்ம பேரு வாட்ஸ்அப்ல கூட இருக்கு, நான் கூட அனுப்புறேன், நீ பேசலாம். புரியுதா? ம்.
சரிங்க.
அவர் தாய் கன்னடம் தான், அவரு கன்னடம் தான் அவரு. புரியுதுங்களா? ம்.
ம்.
கன்னடம் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், கன்னடம் தெரியும், இங்கிலீஷ் தெரியும். அவரு தேடி பிடிச்சி வந்தார்.
ஆ.
தேடி பிடிச்சி வந்துட்டாங்க. நான் அப்பாயின்மெண்ட் கொடுத்தேன். நான், ஐயா எனக்கு பசி தாகத்தை கட்டுப்படுத்த தெரியல, எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டார்.
ஓ!
எப்படி புடிச்சிருக்காங்க, நான் பார்க்குற வீடியோ பார்த்துட்டு அவங்களால இருக்க முடியல. அடாடாடாடா பிடிச்சிட்டுன்னு சொல்லிட்டு நேராக வந்துட்டாங்க. வந்து தேடி பிடிச்சி வந்துட்டாங்க.
அதுதான்.
அங்கிருந்து அவருக்கு வந்து அந்த சீடர்கள் வந்து அவருடைய சீடர்கள் வந்து செலவெல்லாம் போட்டு கூப்பிட்டு வந்தாங்க. வந்த ஒரு மணி நேரம் பேசுறதுக்கு 15,000 ஃபீஸ் பண்ணேன். ஒரே மணி நேரம் தான் பேசினேன்.
ஆ.
15,000 கட்டிட்டு வாங்க. நான் உடனே 15,000 கட்டிட்டு தான் வந்தாங்க. அவ்வளவு ஒரே மணி நேரம் தான் கிளாஸ் கொடுத்தேன்.
ஆ.
அதோட முடிஞ்சிருச்சு. அதோட
மனுஷன். ஐயா அந்த ரூட்டு தெரிஞ்சிருச்சுன்னா, இதுலயே இருக்கிறவங்க அந்த ரூட்டு நீங்க சொல்லிக் குடுத்து காமிச்சு குடுத்தீங்கன்னா, அதுல அவங்க எடுத்துட்டு போறாரு.
இது வரைக்கும் அவர் கரெக்டாக தான் போயிட்டு இருக்காரு. இப்போ எந்த ஃபோன் நல்லா இருக்குதுன்ட்டேன். எப்பாவது ஒரு நாளைக்கு பண்ணுவேன், நல்லா இருக்குன்றுவார். கண்ட்ரோல் பண்ணிட்டேன்ட்டார்.
ஆ.
கண்ட்ரோல் பண்ணிட்டேன்.
ஆமா.
அப்போ காற்றுல வாழ்றதுக்கு போயிட்டேன் அப்படின்னாரு. ரொம்ப நல்லது அப்படின்ட்டார்.
ஆ.
அப்புறம் சொன்னேன், என்ன சொன்னேன், இது கன்னடத்தில் மாற்றுங்க அப்படின்னு.
இதுதான். ம்.
அந்த அளவுக்கு எனக்கு பொருளாதார வசதி கிடையாதுங்க, நான் முடிஞ்சா ட்ரை பண்ணுறேன்னு போயிட்டார். நான் கன்னடத்தில் மாற்றுங்க, கன்னடத்தில் இப்போ என்னன்னா இப்போ கன்னடத்தில் ஈஸியாக மாற்றலாம்.
ஓகே.
இப்போ என்னன்னா இந்த ஏஐல கொடுத்தோம்னா ஒரு மணி நேரத்தில் கன்னடத்தில் மாற்றிடலாம்.
ஆ.
ஒரே மணி நேரம்
ஆ.
கன்னடத்தில் வாங்கி போகலாம். இப்போ மீடியா வந்தாச்சுங்க, எல்லாம் அனுப்பிச்சிட்டு போகலாம். சரி, நான் விஷயத்துக்கு வரலாம். அப்போ கர்நாடகத்தில் இப்போ நாம் என்ன பண்ணோம்னா, அடுத்த நீங்கள் முயற்சி இப்போ பாருங்க, நிறைய இப்போ நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி. ம்.
அடுத்தது வந்து யூடியூப்பில் நான் வந்து அடுத்தது வந்து அடுத்த யூடியூப் கிரேடுக்கு நல்ல பயிற்சி பண்றதுக்கு அப்புறம் நல்ல ஆர்குமெண்ட், இது எப்படி கேட்டாலும் பதில் சொல்கிற மாதிரி ஆர்குமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் யூடியூப் சேனல் தொடங்கலாம்.
ஆமாங்க.
தொடங்கி அதில் நீங்கள் பொருள் ஈட்டலாம். நீங்கள் யூடியூப்புக்காரன் பணம் தர தேவையில்லை. நீங்கள் இப்போ நான் பேசும்போது பார்த்துட்டு வர்றாங்களே, இதன் மூலம் நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். புரியுதா?
சரி. ஐயா நான் யூடியூப் போடலாங்களா ஐயா?
வீட்டுக்கு தேவையான பணம்
சொல்லி.
இன்னும் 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 நல்ல பயிற்சி வரட்டும். நல்லா, அதாவது நல்லா பேச தெரியும், கேட்கறதுக்குள்ள பேச தெரியும், சயின்டிஃபிக்கலா பேசணும். என்னது சயின்டிஃபிக்கலா வந்துடும், அதெல்லாம் வந்துடும்.
ம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. புரியுதா? நல்லா எங்க கேட்டாலும் 220 பக்கத்துல எங்க கேட்டாலும் தெரியணும். உடம்பு எப்படி வேணும் கிடையாது, எந்த நோயும் இருக்கப்படுது, கண்ட்ரோல் பண்ணி பார்த்துருக்கணும்.
ம்.
மெடிக்கல் ரிப்போர்ட் 10-15 எடுத்துருக்கணும்.
ம்.
அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் நெல்லாயிட்டே வரணும். மெடிக்கல் ரிப்போர்ட்ல எதுவுமே இருக்கக்கூடாது.
ம். சரி, சரி.
அப்ப நீங்க எடுங்க, அதெல்லாம் தப்பு இல்லை.
இந்த மாசம் எடுக்கணுங்க. ம்.
பேசி பழகுனா தான் வரும். பேசி அல்லது இப்படி சொல்லலாம், நீங்க உங்களுக்கு வாட்ஸ்அப்ல முதல்ல வாட்ஸ்அப்ல இந்த மாதிரி ஒண்ணு இருக்கு, அல்லது நீங்க என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒண்ணு இருக்கு இப்படி கூட சொல்லலாம்.
ம்.
அதாவது இன்னைக்கு யூடியூப் சேனல் தொடங்கி இந்த மாதிரி சொல்லித்தர போறேன் அப்படி சொல்லலாம். அதாவது வர்றதுக்கு முன்னாடி தெரிவிக்கிறது, இந்த மாதிரி நான் தொடங்க போறேன், நான் பயிற்சி எடுத்துட்டு இருக்கிறேன், பயிற்சி முடிச்சதுக்கு அப்புறம் வரப்போறேன் வரப்போறேன் வரப்போறேன்னு சொல்லிட்டே இருக்கலாம்.
ஆ. ம்.
என்னது, நான் வரப்போறேன் பயிற்சி செய்ய, என்னோட நோய் எப்படி நான் குணமாக்கினேன், எனக்கு கடுமையான நோய் இருந்தது, இந்த நோய் வந்து
ஆ. ம்.
நோய்ங்கிறது பொய், நாம சாப்பிட்ட உணவு தான் நோயா மாறி இருக்கு, நோய்ங்கிறது பொய்ன்னு அடிக்கணும், நோய்ங்கிறது பொய்.
ஆ.
இத அடிச்சு அடிச்சு இதே கொண்டு போயிட்டு, அப்புறமா இத சொல்லலாம்.
ஆ
அதுக்குள்ள யாருன்னா கேள்வி கேட்கறவங்களுக்கு இந்த மாரி ஒரு ஒரு இருக்கிறாரு.
ஆ இப்ப வழி இருக்கு. முதல்ல திருப்பி போடணும்.
இங்க
முதல்ல இங்க போ, இங்க போ, நான் பின்னாட வர்றேன், நான் பின்னாட நான் வர போறேன், நான் படிச்சுட்டேன் எப்படி நான் படிச்சு கட்டடம் கட்டுற மாதிரி இந்த உடம்பை கட்டுறது எப்படி நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இதை போய் போய் பார்த்தோம்.
ம்.
பார்த்துட்டு நான் இந்த முதல்ல நான் கட்டி சரி பண்ணிட்டு இருக்கிறேன். நான் சரியானதுக்கு அப்புறம் உங்களுக்கு கர்நாடக மக்களுக்கு நான் சொல்லித் தருவேன் அப்படின்னு முன்னெச்சரிக்கை பண்ணி விளம்பரம் பண்ணிட்டே இருக்கலாம். சினிமா வர்றதுக்கு முன்னாடி விளம்பரம் பண்றோம்ல, ட்ரையல் கொடுங்க, ட்ரையல் இப்ப ட்ரையல் ட்ரைலர் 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 என்னது ட்ரைலர், அதெல்லாம் பண்ணலாம்.
ஆ. ரயிலு. ம்.
அப்படி பண்ணாதான் இது வளரும்.
ஆ.
இப்போ ஒரு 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 ஹோமியோபதி டாக்டர் இப்ப வரப்போறாங்க, 2 நாள்ல வரப்போறாங்க. அந்த வீடியோ போட்டிருந்த பாத்தீங்களா இல்லையா?
ஓகே மேடமு.
பாருங்க, எத்தனை வருஷமா இப்ப ட்ரை பண்ணியிருக்காங்க. பாடி நியூட்ரல் பண்ணிட்டாங்க. நீ இந்த மருத்துவம் வேண்டாம், நீர் மருத்துவத்தை கொண்டு போகலாம், நான் வந்து யூடியூப் தொடங்க போறேன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். ஆனா பத்தாது, ட்ரைனிங் பத்தாது.
ம்.
நீங்க ரிசல்ட் கொடுக்குறீங்க, தத்துவத்தை பேசணும், தத்துவத்தை பேசிதான் புரிய வைக்கணும்.
ஆமா.
தத்துவம் பேசாம எப்படிங்க அப்படின்னு. அப்போ மாணவரா சேரணும், உடனே மாணவரா சேர்றேன்ட்டாங்க. பணத்தை கட்டிட்டு தான் சேரணும்ட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபீஸ் எல்லாம் சொல்லிட்டேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபீஸ் பிரச்சனை இல்லை. நம்ம உலகத்துக்கு அவங்க என்ன வார்த்தைன்னா, இதுலதான் நல்லாகும்னு தெரிஞ்சுக்கிட்டேன், முதல்ல நான் மாறிட்டேன்ட்டாங்க. நான் எத்தனையோ பேர்த்து குணமாக்கினேன், அவங்க அரையும் குறையுமா குணமாக்கினாங்க, அரைமுறையை தான் குணமாகினாங்க, முழு குணமாகல.
ஆமா.
அப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டு நானே இந்த புத்தகத்தின்படி மாறும்பொழுதுதான் நோய் நல்லாச்சு. அப்பதான் சொன்னேன், நீங்க யாரும் நோயாளியா பார்க்க கூடாது, வர்றவனையில டாக்டரா மாத்தணும் அப்படின்னு. அப்படின்னா நீ டாக்டரா மாத்தணும், அதுதான் விஞ்ஞானம்.
ம்.
நீ என்ன பண்ணிருக்கிற? பிசினஸ் பண்ணிட்டு இருந்த. நான் சொன்னேன், நீ பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிற, மூலிகை வித்திருக்கிற, நீ பில்ஸ் வித்திருக்கிற, குளோபல்ஸ் வித்திருக்கிற, டானிக் வித்திருக்கிற, இதெல்லாம் தப்புன்ட்டு. இதெல்லாம் வந்து
தப்பு.
தப்பு. அதனால என்ன பண்றான் அவன், டானிக் குடிச்சு நல்லா போகும்னு சொல்லிட்டு அவன் அரைங்குறைய போறான், கண்டது தின்னுக்கிறான், டானிக்கும் குடிக்கிறான். அப்ப அரைங்குறையுமே வேலை செஞ்சு அரைங்குறையா நோய் நல்லா ஆகுது. அப்ப நீ முழுமையா சொல்லித் தரல.
ம்.
அப்படி முழுமையா சொல்லித் தரணுமா, நீ எங்கிட்ட மாணவரா சேர்ந்திருக்கணும். நீ எனக்கு மாணவர் சேர்ந்து எங்கிட்ட மாணவரா சேர்ந்து, ஏன்னா நான் சொல்ற ஃபீஸை கட்டிட்டு படிச்சா தான் தெரியுமே தவிர, நீங்க புத்தகத்தை வாங்கிட்டு ஆர்வ கோளாறு என்ன பண்ணிருக்கிறீங்க, நீங்க உங்களுடைய கல்வியோட சேர்த்திருக்கீங்க.
ம். நான்
அது அடிப்படை. உங்க கல்வி வேற, இந்த கல்வி வேறன்னு நான் சொல்லிட்டேன். என்னது?
அவங்க டாக்டருங்களா ஐயா அவங்க?
ஆமா, ஹோமியோபதி டாக்டர்.
ஓ! Okay, okay.
நான் சொன்னேன், இவங்க தான் வர முடியும், எம்பிபிஎஸ் டாக்டர் ஒண்ணும் வர முடியாது.
கரெக்ட்.
எம்பிபிஎஸ் ஏன் வர முடியாதுன்னா இயற்கை அவனை தடை செஞ்சிடும். எம்பிபிஎஸ் டாக்டர் ஏன் வர முடியாதுன்னா இயற்கை அவனை வந்து ஏன்னா அவன் முட்டாளா, எம்பிபிஎஸ் டாக்டர் முட்டாளா இருக்கணுங்கிறது இயற்கையோட நோக்கம்.
ம்.
இப்ப நாம ஜெயிக்கிறோம் இல்ல,
ஆமா ஐயா.
அப்ப நாம தான் அறிவாளி.
ஆ.
இப்ப நாம ஜெயிக்கிறோமே இல்லையா?
ஆமாய்யா.
அப்ப நாம தானே அறிவாளி.
ஆமா, உண்மை இதுதான்.
அப்புறம் அவன் முட்டாளா இருக்கணும்ல.
நம்ம இந்த வட்டத்துக்குள்ளவே இருந்து நம்ம ஜெயிக்கிறோம். எந்த மெடிசின் இல்லாத, எந்த மாத்திரையும் இல்லாதமே நாம ஜெயிச்சுன்னு வரோம்.
அவன் அப்ப மருந்து சொல்றவன் கீழே இருப்பான், மருந்து இல்லாதவன் மேல இருப்பான். புரியுதா?
ஆமாங்க.
அப்ப இயற்கையின் ரகசியம் இதுதான். அப்ப மருந்தை கொடுக்குறவங்கள முட்டாள், மருந்தை கொடுக்குறவன்லாம்
முட்டாள்.
மருந்து இல்லாத வாழ்றவங்கள மேல். புரியுதா? இதுதான்.
ஆமா.
அதனாலதான் அவங்க கத்துக்கவே முடியாது. எப்ப கையில மருந்து எடுக்கிறானோ
நாம இயற்கையோட வாழ்றோம். அவங்க செயற்கையோட வாழ்றாங்க.
அதேதான் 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 அதேதான். அப்ப இயற்கை என்பது ரெண்டு வேலையில் பண்ணுது. இயற்கை வந்து நோயையும் கொடுக்கும், நோயையும் எடுக்கும். இயற்கை நோயையும் கொடுக்கும், நோயையும் தீர்க்கும்.
பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு.
நீங்க அதை புரிஞ்சுக்கணும். அதை பண்ணிட்டு நியூட்ரல் பண்ணா போதும். நீங்க வந்து நியூட்ரல் பண்ணாவே எல்லாமே நல்லாயிரும்.
ம்.
நியூட்ரல்னா நடுநிலையா இருக்கிறது.
ம்.
என்ன? சென்ட்ரல் நிக்கிறது. எப்படின்னா சென்ட்ரல்ல நிக்கிறது. அந்த சென்ட்ரல் நின்னுட்டீங்கன்னா பேலன்ஸ் ஆயிரும்.
சென்டர்ல இருக்கு.
என்ன பேலன்ஸ்? என்னது பேலன்ஸ்?
பேலன்ஸ் ஆயிடும்.
பிளஸும் இல்லை மைனஸும் இல்லை, நியூட்ரலா இருக்கு. அப்ப நியூட்ரலா இருந்தா அது பயங்கரமான நியூட்ரல் ஆயிட்டாவே நீங்க பெரிய கடவுள். நீங்க பெரிய கடவுளோ கடவுள். ஏன்னா எப்ப உங்களோட நோய், இப்ப இயற்கைக்கு வேலை மிச்சம், அப்ப எனக்கு வேலை மிச்சம். அப்ப இதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்னு பாருங்க. இயற்கை வந்து என்னை போய் தூண்டுது, டேய் குணமாக்கு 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 நினைப்பே சொல்லுது. சொல்லி அவன், ஏன்னா இயற்கையினுடைய குழந்தைக்கு இயற்கை தான் சொல்லித்தர முடியும்.
ஆமா.
இயற்கையினுடைய குழந்தைக்கு இயற்கை தான் சொல்லித்தர முடியும்.
ஆமாய்யா.
என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இயற்கைக்கு மட்டும், மனிதனுக்கு மட்டுமே இன்னொரு ஆள் மூலமா தான் சொல்ல வைக்கிறது பாருங்க. அதுதான் பெரிய பிரச்சனை. இன்னொரு ஆள் போய் வழிகாட்டணும், இன்னொரு ஆள் போய் வழிகாட்டணும், இன்னொரு ஆள் போய்
வழிகாட்டணும். அதுக்கு தான் குருஸ்தானன்றது ஐயா. குருகுலன்றது.
அதுதான் குருகுலம், வேற ஒண்ணும் இல்லை. இதை இயற்கை ரகசியமா வச்சிருக்கு. குருன்னே யார் தெரியுமா? அந்த இயற்கை சொல்லி கொடுக்கறவன் தான் குரு. இவர் நேர்ல வர மாட்டாரு, இயற்கை நேர்ல வர மாட்டாரு.
ஆமா.
அருணவனா ஒரு மனுஷனை உண்டாக்கி அந்த மனுஷனுக்கு பவரை கொடுத்து இயற்கை அந்த மனுஷனை குருவா மாத்தி, டேய் இவகிட்ட போய் பாடம் கத்துக்குன்னு சொல்லி கொடுக்கும். இப்படித்தான். அப்ப இயற்கையே இதுதான்.
இதுதான் குருவினுடைய.
இது அவர் வந்து அந்த இவர் அந்த அவர் பேரு அந்த விநாயகர் சாமி பேர் பேரு பாதி பேரு இருக்குது. வந்தேனே நமஸ்காரம் பண்ண, அதெல்லாம் கும்பிடாதீங்கட்ட, என்னையெல்லாம் கும்பிடாதீங்க, நான் அப்படியெல்லாம் பெரிய ஆள் இல்லைன்ட்டு நான் இப்படின்னாரு. அதெல்லாம் கூடாது, எல்லாம் அப்படியே ஒண்ணும் கிடையாது, இந்த மாதிரி எல்லாம் உழுகக்கூடாது, பண்ணக்கூடாது அப்படின்னு. இல்லை பரவாயில்ல அப்படின்னாரு. சரி உட்கார வச்சு வரும்பொழுதே அரை கிலோ திராட்சை, அரை கிலோ பேரிச்சை, அரை கிலோ பாதாம், அரை கிலோ முந்திரி நிறைய வாங்கிட்டு வந்துட்டாங்க. என்னது நிறைய வாங்கி அன்பளிப்பு, அன்பளிப்பு, பணம் 15,000 எல்லாம்.
ம்.
15,000ங்கிறது அவனுக்கு ஒண்ணும் இல்லை. 15,000ங்கிறதெல்லாம் நத்திங் நத்திங்.
ஆமா.
காகித பணத்தை என்ன பண்றது? காகித பணத்தை
என்ன செய்யறது?
என்ன பண்றது? சரி, அப்ப சொல்லுங்க.
ஆனா காசு நான் கொடுத்த காசு இருக்கு சொல்லலாம். ஆனா அது இல்ல.
ஆ. ம்.
கொடுத்த குருக்குல அந்த கல்வி இருக்கு, இயற்கையினுடைய பொருள் இருக்கு இல்லைங்களா?
ம். ம். ஆ.
அழிவற்றது.
ஆமா ஆமா ஆமா, பேசுவார். அவர் அடிக்கடி வருவார். அவரு ஒசூர்ல யாரும் நண்பர் இருப்பாங்க. அவர் அடிக்கடி வந்து அங்க வருவார். ஒசூருக்கு வர்றாரு அவர். ஆனா அவர் கான்டாக்ட் கிடையாது.
ஆ.
ஆனா இருப்பார். நான் பேசினா பேசுவார், பேசினா பேசுவார். ஆனா என்ன என்ன பிரச்சனைனா அவர் யாருக்கும் சொல்லித்தர முடியாது. அதான் பெரிய பிரச்சனை.
ஏங்க ஐயா?
அந்த அளவுக்கு விவாதம் பண்ணணும் இல்லைங்கய்யா.
ஆ, ஆமா.
ஏங்க எல்லாம் தர நீ தப்பிச்சிட்டீங்களே தவிர அடுத்தவங்க சொல்லித்தர அளவுக்கு விவாத பொருளோ அறிவாங்க கிடையாது. நீ தப்பிச்சிட்ட அவ்வளவுதான்.
ம். ஆ.
நீ தப்பிச்சிட்ட, அதை வந்து எடுத்து நீ மீடியால வரணும்.
ம்.
இந்நேரம் வீடியோ போட்டு பேசி கன்னடத்துல பேசிருக்கணுமே. என்ன 2 வருஷம் ஆச்சு, இந்நேரம் கன்னடத்துல பேசி இந்நேரம் பாப்புலர் ஆயிருக்கணுமே, ஏன் வரல? அது தமிழர்களை தான் சொல்லித்தர வேணும் தலைவிதி. என்னது?
தமிழர்கள தான் சொல்லணுன்றது.
அதான் இயற்கை ரகசியம். அப்ப தமிழர்கள்ட்ட தான் எல்லாரும் இங்க வந்தாகணும். வந்துருவாங்க பாருங்க. சரி, இப்போ ஏறி இறங்கும் இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும், இதோட முடிச்சுக்கலாம்.
சரி.
ஏறி இறங்கும் இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாருக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமை. இந்த ஏறி இறங்கும் இருகாலும் பூரிக்கும் அப்படின்னா, இருகாலம்னா ரெண்டு மூக்குலையும் சமமா உள்ள போறது,
ம். ம்.
ரெண்டு மூக்குலையும் சமமா வெளியே வர்றது. அப்ப இந்த இடத்துல கையை வைக்கக்கூடாதுன்னு அர்த்தம். என்னது?
கைய வைக்கக்கூடாது.
இவ கை வச்சு சொல்லித்தர்றது அடிப்படை தப்பு. கை வச்சு சொல்லித்தர்றது அடிப்படை தப்பு.
ஆ.
இப்ப இதை நீ புரிஞ்சுக்கங்கிறாரு. இதை நீ புரிஞ்சுக்கோ.
ஆ.
வாமத்தை இப்ப ரெண்டாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டாவது பாயிண்டோட பேசி முடிச்சுக்கலாம். அப்புறம் 10 மணிக்கு பேசலாம்.
ஓகே.
வாமத்தில் ஈரெட்டு மாத்திரை பூரித்து. வாமத்தில் ஈரெட்டு மாத்திரைனா ஈரெட்டு ரெண்டு எட்டு 16, ரெண்டு எட்டு 16. பூரித்துனா உள்ள இழுக்கிறது, உப்புறது. 16 உள்ள விடுறா அப்படிங்கிறாரு. சமத்துல உள்ள விடணும், சமத்துல உள்ள விடணும்.
ஆ.
அதுக்குதான் இந்த வரிசைப்படுத்தியிருக்காரு.
ஆ.
ஏன் இந்த பாருங்க, இந்த நம்பரே மாறுது பாருங்க. 571, 573.
ஆமா.
சரியா? இந்த 500 எதுக்குன்னா சமத்துல போயிட்டு சமத்துல வரணும்னு அர்த்தம்.
ம்.
அப்படின்னா இங்க அடைச்சி இப்படி இப்படிலாம் பண்ணக்கூடாது.
இது திருக்குறள் ஐயா இது?
திருமந்திரம்.
ஆஹா.
திருக்குறள் வந்து 2 வரி தான் இருக்கும் எப்பவுமே. திருக்குறள் 2 வரி தான். என்னது?
2 வரி.
இந்த மாதிரி வந்துட்டாவே இதை திருமந்திரம்னு அர்த்தம். இந்த மாதிரி வந்துட்டாவே திருமந்திரம்.
திருமந்திரம்.
திருமந்திரத்துல மட்டும்தான் இருக்கு, உலகத்துல எங்கேயும் கிடையாது. என்னது?
திருமந்திரத்துல மட்டும் தான் 4 வரிகள்.
கீதையிலும் கிடையாது, லொட்டிலும் கிடையாது, லொசுக்களும் கிடையாது, அந்த சந்தை இந்த சந்தை எந்த புத்தகத்திலும் கிடையாது. அது திருமூலர் தான் டிசைன் பண்ணது.
ஆ.
இதை கண்டுபிடிச்சவரே திருமூலர் தான். இந்த கண்டுபிடிச்சவரே,
திருமூலர்.
ஆமா. அவர் கணக்கு என்ன சொல்ல, ஒரு நிமிஷத்தை கணக்கு பண்றாரு. என்னது? ஒரு நிமிஷத்தை கணக்கு பண்றாரு.
கணக்கு போட்டு பார்த்தா 64 செகண்ட் வரும். கணக்கு போட்டு பார்த்தா 64 செகண்ட் வரும்.
ஆமா ஐயா.
இன்னைக்கு ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை வினாடி சொல்றீங்க? ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை வினாடி?
60
இவர் 64 சொல்றாரு, கிட்டத்தட்ட சமம் தான். என்னது?
கிட்டத்தட்ட சமம்.
நாம வந்து எப்பயுமே 8 8, நாம எப்படி தெரியுமா கணக்கு போடுறோம்? 8 8 8 8 8 8ன்னு அப்படி போயிட்டே இருப்போம். இந்த முண்டங்களுக்கு 8 தெரியாது. யாரு? இந்த வெள்ளைக்கார முண்டங்களுக்கு 8 தெரியாது.
ஆ.
நம்ம ஓர் 8 8, 2 8 16, 3 8 24, 4 8 32, 5 8 40, 6 8 48, 7 8 56, 8 8 64. என்னது?
8 8 64. இதுதான் கரெக்ட்.
அதுதான்.
இது கரெக்ட்.
அது மேத்தமேட்டிக்ஸ்ல பாத்தீங்கன்னா கணக்குப்படி பாத்தீங்கன்னா 60 கரெக்ட். ஆனா உயிர்ல வந்து 64 வரும். உயிர் வந்து 64, மேத்தமேட்டிக்கல் 60.
ஆ.
அதுவும் கரெக்ட், இதுவும் கரெக்ட் தான், ரெண்டுமே கரெக்ட் தான்.
ம்.
அது மேத்தமேட்டிக்ஸ்ல வர்றப்போ அக்யூரசி சொல்றது. என்னது அக்யூரசி? கரெக்டா சொல்றது. இது உயிர், உயிர் முன்ன பின்ன இருக்கும். உயிர் எப்படி இருக்கும்?
முன்ன நாம சுவாசிக்கிற விடும்போது அது ஒரு செகண்ட் முன்ன குறையும் ஏறும்.
அந்த சயின்ஸ் அவனுக்கு தெரியும். அவன் வந்து அது வந்து கால்குலேஷன் போட்டு கடிகாரம் மாறிமா, அது ரைட்டா. மெக்கானிக்கல் அப்படித்தான் இருக்கும். மெக்கானிக்கல் வந்து அக்யூரஸா இருக்கும். மெக்கானிக்கல் வந்து அக்யூரஸா இருக்கும். புரியுதா?
மெக்கானிசம்.
அது மெக்கானிக்கல் அப்படி, இது நேச்சுரல்.
இது நேச்சுரல்.
இதுதான் புத்திசாலித்தனம். இந்த நேச்சுரல் வந்து 2 செகண்ட் 3 செகண்ட் முன்பின் இருக்கும்.
ம்.
அதுக்காக 600 வினாடி சொல்லலையே, 700 வினாடி. ஒரு நிமிஷத்துக்கு 700 வினாடி சொன்னா தப்புன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 64 வினாடியில சொல்லியிருக்காரு.
ஆமா.
10,000 வருஷத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட 4000 வருஷத்துக்கு முன்னாடி எவன் சொல்லியிருப்பான்? கடிகாரம் கண்டுபிடிக்காத காலம்.
அந்த கடிகாரமே இல்லையே.
கடிகாரமா இல்லையே, எப்படிடா சொல்ற? அப்ப புரியுதா தமிழர்கள் யாருன்னு புரியுதான்னு கேட்கிறேன்.
ஆமா.
இதை கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சு சொல்றேன். அப்ப இந்த இடத்துல ஈரட்டு வாமத்தில் பூரித்து ஏமுற்ற 32 ரேசித்து, 32னா வெளியே விடுறது.
ஆமா. வெளியே.
ரேசகம், அந்த வார்த்தையை தான் போட்டிருப்பாங்க, அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. பூரம்னா தப்பா நினைக்க வேண்டாம், ரேசம்னா தப்பா நினைக்க வேண்டாம், கும்பகம் ஒரு ஒண்ணு இல்ல, உள்ளே இழுக்கிறது, வெளியே இழுக்கிறது, வெளியே நிறுத்துறது, அவ்வளவுதான்.
சரி. ம்.
இதுல சித்தர்களுடைய வார்த்தைகள் இதை புரிஞ்சுக்கணும்னா பயங்கர அறிவு வேணும். இது புரிஞ்சுக்கிறோம்னா
ஆமா. பயங்கரமா வேணும்.
சும்மா நோபல் பரிசு எல்லாம், நோபல் பரிசு பெற்றெல்லாம் நோய் நல்லாக்க முடியாது. நோபல் பரிசு பெற்றது தைராய்டு நல்லாக்க முடியாது. நோபல் பரிசு பெற்றாலும் தைராய்டு நல்லாக்க முடியாது. புரியுதா? வெரிகோஸ் வெயின் நல்லது பண்ண முடியாது. அது வெரிகோஸ் வெயின் எப்படி தெரியுமா? வெரிகோஸ் வெயினா ஒண்ணுமே கிடையாது. கீழே காலுக்கு இறங்கின ரத்தம் மேல போகல, காலுக்கு இறங்கின ரத்தம் மேல போகல,
ரத்தத்தை சுத்தம் பண்ணுதுன்னா வெரிகோஸ் இல்லை, நோயும் இல்லை.
வெரிகோஸ் கிடையாது, நோயும் இல்லை. இவன் என்ன சொல்லிட்டான்? வெரிகோஸ் நல்லா ஆக்க முடியாது, நல்லாக்க முடியாது, நல்லாக்க முடியாது, நல்லாக்க முடியாது. காலை வெட்டு, காலை வெட்டு, ஓட்டை போடு, காலை வெட்டு, ஓட்டை போடு, ஓட்டை போடு, நரம்பை வந்து தைச்சு விடு. ஏன் எத்தனை நாளைக்கு பஞ்சர் பார்த்துட்டே இருப்பீங்க?
அதுதானே எனக்கும் சொன்னாங்க.
அவ்வளவுதான். இப்ப என்ன ஆகி போச்சு? அந்த அடைய இன்னும் அந்த கருப்பெல்லாம் அப்படியே தோல் மாற மாற அந்த கருப்பெல்லாம் அப்படியே கரைஞ்சு போய் அப்படியே போய் மெர்ஜாயிரும். அப்படியே மெர்ஜாயிரும். மெர்ஜினா தோலோட தோட நிறம் மாறிடும்.
ம்.
அது இத்து அந்த இடத்துல புதுசையில் வளர ஆரம்பிக்கும். அது இப்ப நல்லா ஆயிடுச்சு. நீங்க தப்பிச்சு போயாச்சு, அவ்வளவுதான். அந்த 100% நல்லா ஆயிடுச்சு. 100% நல்லா ஆயிடுச்சு.
நல்லா
இந்த காலை பார்த்தா மயில் மாதிரி இருக்குது பாருங்க. அப்படியே எதுவுமே அந்த அடையாளம் முட்டியில அழகா மாறிடுது. முட்டியில அழகா மாறுது.
அழகா
வெரிகோஸ் வெயின் இருக்கு, உட்கார முடியாது. என்னது
உட்கார முடியாது. ஆமாங்க.
முடிஞ்சு போச்சு.
உட்கார
சமணங்காலும் போட முடியாது, உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது, அவ்வளவுதான். காலே இத்தச்சோடு இருக்கும், முழங்காலே இத்தச்சோடு இருக்கும், முழங்காலே இத்தச்சோடு இருக்கும். இப்ப பாருங்க அழகா மாறிடுச்சு பாருங்க. அதான் இதுதான் சந்தோஷம். இது வந்து நம்ம சம்பந்தப்பட்ட உயிர். இது யாருக்காக தியாகம் பண்ண முடியும்? இது உயிர், யாருக்காக நம்ம தியாகம் பண்ண முடியாது. நம்ம உணவு பழக்கம் கரெக்டா இருக்கு, எனக்கு ஃபிட்னஸா இருக்கு, நான் இதை சொன்னபடி கேட்கறேன், வேலைக்கு இடைஞ்சல்ல, சம்பாதிக்க இடைஞ்சல். நாளைக்கு நீங்க இதவே வந்து கரெக்ட் பண்ணி நல்லா பேச கத்துக்கிட்டீங்கன்னா தாராளமா யூடியூப் தொடங்கி இந்த வேலை பாட்டு, கட்டட வேலை பாட்டு அது நடந்துட்டு இருக்கும், மருத்துவம் பாட்டுக்கு இதை பக்கம் நடந்துட்டு இருக்கும். ரெண்டு வேலையும் பண்ணலாம். வீட்டுல உட்காந்துட்டே பணம் சம்பாதிக்கலாம். என்னது?
வீட்டில உட்காந்துட்டு பணம் சம்பாதிக்கலாம்.
அப்ப நான் வீட்டுல உட்காந்தா பணம் சம்பாதிச்சிருக்கேன் பாருங்க, நீங்க தான் சாட்சி.
எனக்கு பணத்த விட இந்த இயற்கைய எல்லாருக்கும் சேர்த்தணுன்றது தான் என்னுடைய மனசு.
அது ரைட்டு. ஆனா நீங்க பணம் சம்பாதிக்க சொல்லி ஒரு ப்ரெஷர் இருந்துட்டே இருக்குல்ல,
ம். அது இயற்கை தானா விட வச்சுர்றேன் ஐயா.
அதுக்கு தான் என்ன சொல்றேன்னா, இத வந்து சொல்லி கொடுத்து அறவழியில பொருளிட்டுங்கன்னு சொல்றேன்.
ம்.
உண்மையை சொல்லி கொடுத்து பொருளிட்டுங்கிறேன் நானு.
ஆமாங்க.
வருஷத்துக்கு 2 பேர் வந்தா போதும். வருஷத்துக்கு
2 பேர் வந்துற போறோம்.
ஆளுக்கு 1 லட்சம் 5 லட்சம் ரூபாய் ஃபீஸை போடுங்க, வர்றது வரட்டு. 2 லட்சம் 10 லட்சத்தை வாங்கிட்டு முடிச்சுக்க வேண்டியதுதான்.
ம்.
கவலைப்படாம இருக்கணும், கவலைப்படாம இருக்கணும். நான் அப்படிதான் பண்றேன். வந்தாவா வராட்டி போ, வந்தாவா
வராட்டி போதும்.
பாருங்க. இப்ப நான் வந்து ஆளுல போறேன், சாதாரணமா பெட்ரோல் பங்க்ல வேலை செய்யறவன் கூலி தொழில வந்து 1.5 லட்சம் கட்டிட்டு உட்காந்துருக்கானுங்க.
ஆமாங்க.
அவனுக்கு அவன் எல்லா பக்கம் போயிட்டு வந்துட்டான்ல. அவன் 50,000 எடுத்து வீசிட்டான் பாருங்க, 50,000 எடுத்து வீசிட்டான், உட்காந்துட்டான் பாருங்க.
ம். ம்.
48 நாள் வீட்டிலே இருக்கிறேன், 48 நாள்ல கண்ட்ரோல் பண்ணிடணுங்கிற, அதெல்லாம் 5 நாள்ல கண்ட்ரோல் ஆயிரும். 5 நாள்ல
கண்ட்ரோல் ஆயிடும்.
சரி முடிச்சுக்கலாம். அப்ப காமுற்ற பிங்களை கண்ணாக இவ்விரண்டு ஓமத்தில் 8 8க்கு கும்பிக்க உண்மையை இதோட முடிச்சுக்கலாம்.
சரி.
அதாவது உள்ள போறது 16, வெளியே வர்றது 32, வெளியே நிறுத்துறது 64.
ம்.
இதை பண்ணி பாருங்க. இதுதான் ஒரு சுற்று,
இது ஒரு ஆமா.
ஒரு சைக்கிள். இந்த மாதிரி எத்தனை சைக்கிள் பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் 1.25 நிமிஷம் ஆயிரும். புரியுதா?
ம்.
இடையில ஒரு நிமிஷம் இடைவெளி விடணும், இடையில ஒரு நிமிஷம் இடைவெளி விடணும்.
ம்.
அப்புறம் மறுபடியும் இப்படியே வந்து ஒரு 15 ஆரம்பத்துல நீங்க வந்து ஒரு 15 நிமிஷம் செய்யலாம்.
சரிங்க.
இதை மட்டும் செய்து முயற்சி பாருங்க. சரியா? மறுபடியும் பேசுவோம். நன்றி, நன்றி.
நன்றி, வணக்கங்க.